நயன்தாரா கல்யாண வீடியோவில் என்ன இருக்குது வாங்க பார்ப்போம். டயானா மரியம் அப்படிங்கிற இயற்பெயர் கொண்ட நயன்தாரா அவங்களோட அம்மா, அப்பா, பிரதர், சிஸ்டர் இப்படி அவங்களோட பர்சனல் லைஃப்பை பற்றி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நயன்தாரா கூட நடித்த சக நடிகர்கள், நடிகைகள், டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் இப்படி எல்லாருமே நயன்தாராவோட ஜேர்னியை பற்றி ஷேர் பண்ணுறாங்க. கேரளாவிலேருந்து தன்னோட சினிமா ஜேர்னியை ஆரம்பித்த நயன்தாரா இப்போ வரைக்கும் அவங்க லைஃப்பில் நடந்த சில நிகழ்வுகளை அவங்களே சொல்கிறாங்க. நயன்தாராவுக்கு நடந்த முதல் காதல், இரண்டாம் காதல், அதோட ஏமாற்றங்கள் இதெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எதையும் ஓப்பனாக சொல்லலை. 1 மணி நேரம் 20 நிமிஷம் இருக்கிற இந்த வீடியோவில் முதல் 40 நிமிஷம் நயன்தாராவோட புராணத்தை பாடுறாங்க. அடுத்த 20 நிமிஷம் நயன்தாரா ஹஸ்பண்ட் விக்னேஷ் சிவனோட புராணத்தை பாடுறாங்க. ஆக மொத்தம் கல்யாண வீடியோன்னு சொல்லி லாஸ்ட் 20 மினிட்ஸ் அதை காட்டுறாங்க. அதுவும் சுமார் தான். இதை கல்யாண வீடியோன்னு சொல்கிறத விட நயன்தாராவோட பயோகிராபின்னு சொல்லலாம். இதில் சின்ன சின்ன கிளிப்ஸ் வீடியோ காட்டுறாங்க. அதில் ஒன்று தான் தனுஷ் அவர்கள் கேஸ் போட்ட அந்த 5 செகண்ட் வீடியோ வருது. கடைசியில் நயன்தாரா விக்னேஷ் சிவனோட குழந்தைகளை காட்டி வீடியோ முடியுது.